அன்பார்ந்த இந்து சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம திருப்பரங்குன்றம் விஷயம் நம்ம வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம முருகனுடைய குன்றத்தையே காலி பண்ணும் வேலைகளை இந்த இஸ்லாமிய அமைப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு எப்பவுமே வந்து இந்து கோயிலை, இந்து மதத்தை சீண்டக்கூடிய வேலைகளை தான் முழுக்க முழுக்க செய்வாங்க. ஏன்னா இப்ப திருப்பரங்குன்றத்துல அவங்க ஒரு சந்தனக்கூடுன்னு சொல்லிட்டு ஒரு இது ப்ரோக்ராம் பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து ஏதோ ஒரு நாய், இஸ்லாமிய நாய் அங்க வந்து ஆடை பலியிடுறேன் அப்படின்ற மாதிரி வேண்டுதல் சொல்லிட்டு அங்க அதாவது எல்லாருக்கும் விருந்து, கறி விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டி, அதாவது இந்துக்களை சீண்டி அங்க ஒரு மத கலவரத்தை உண்டாக்கணும்னு செயல்பட்டது அந்த இஸ்லாமிய நாய்கள். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாய்களுக்கு இந்த இந்து மதத்துல முழுக்க முழுக்க இந்துக்களுடைய காசுகளை வாங்கி தான் அந்த நாய்கள் வைத்த கழுவிட்டு இருக்கு. ஏன்னா இந்த குன்றம் முருகனுடைய குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகனின் இடம்தான். இப்ப முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல அந்த இஸ்லாமிய நாய் ஒருத்தன் மேல போய் சேர்த்துட்டான். இப்ப அதாவது படையெடுத்து வரும்போது அடிபட்டு மேல போய் ஒதுங்கி போனவனுங்களுக்கெல்லாம் அந்த மலை சொந்தம்னா என்னையா இது நியாயம்? நம்மளுடைய திருப்பரங்குன்றம் நம்ம இந்துக்களின் சொத்து. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த வக்ஃப் போர்டு அப்படின்ற ஒரு சேர்மன் ஒருத்தன், எம்பி ஒருத்தன் இருக்கான், நவாஸ்கனி. அவன் என்ன சொல்றான்? இது வந்து வக்ஃப் போர்டு சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றான். திருப்பரங்குன்றம் மலை நம்ம முருகன் மலை, அவன் சிக்கந்தர் மலைன்னு சொல்றான். அந்த நாய் எந்த நாயிடா எங்க, அதாவது ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு வர்ற மாதிரி வர்றீங்க, அங்க போய் உட்கார்ந்து உங்களுடைய இது எல்லாமே விரிவாக்கம் பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய பேரை நீங்க போடுவீங்களா? எங்களுடைய இந்து மதத்துல இருக்கக்கூடிய நிறைய நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு, அது இந்துக்களுக்கானது. ஆனா நீங்க முழுக்க முழுக்க இந்துக்களையே ஏதோ ஒன்றை சொல்லி அந்த இந்து மதத்தை கெடுக்கும் விதத்துல இந்து மக்களுக்கே ஒரு பிரிவினையை உண்டாக்கி இந்த இஸ்லாமியர்கள் எப்பவுமே இந்த குளிர்காயிற வேலை. இந்து மதத்துல எப்பவுமே வந்து ஒற்றுமையை தான் சொல்லி தருது, வேற்றுமையை சொல்லி தரல. ஆனா இஸ்லாமிய இயக்கத்துல அதாவது ஒரு நல்ல மார்க்கம், அதாவது சமத்துவ மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆனா இஸ்லாமிய எவனாவது அது மாதிரி நடந்திருக்கானா? எந்த நாயாவது இஸ்லாமிய நாய் அப்படி நடக்குதா? கிடையாது. எப்பவுமே பிரிவினை. அதாவது அவனுங்க செய்யக்கூடிய வேலைகள் முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக இருக்கும். இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம நாட்டை படையெடுத்து வந்து பிடிச்சிட்டு, அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் சரி, நிறைய பொண்ணு பொருள் ஆவணங்களை திருடுறதுக்கு வந்த திருட்டு கும்பல் தான் இந்த இஸ்லாமிய கும்பல். இந்த திருட்டு நாய்களுக்கு நம்மளுடைய நாட்டுல என்ன உரிமை இருக்கும்? திருட்டு நாய்க்கு என்ன உரிமை இருக்கும்?
ஆனா இங்க அவனுங்களுக்கு வக்ஃப் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு எல்லோரும். ஏண்டா டேய், திருப்பரங்குன்றம் மலை வந்து ஒரு இந்து முருகப்பெருமானோட காலங்காலமா இருக்கிற ஒரு குன்று. அந்த குன்றத்தையே நீங்க வந்து உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி வக்ஃப் போர்டுல நீங்க எழுதிக்கிட்டீங்கன்னா யார் வீடெல்லாம் யாரெல்லாம் நீங்க எழுதி வைப்பீங்கடா? மக்கள் முழுக்க முழுக்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்குமே சிந்திக்கிற ஒரு திறன் வந்து எல்லாருக்கும் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுலயும் இந்து மக்களுக்கு முழுக்க முழுக்க அழிஞ்சு போச்சு. நம்மளுடைய இந்து மதத்துல எல்லாத்தையும் சமமா பார்க்கக்கூடிய மனநிலை இருக்கு. ஏன்னா இந்த சபரிமலைக்கு போறான், அங்க பாபர்னு ஒருத்தனுடைய மசூதியில போயிட்டு என்ன பண்றான், இவன் போய் காணிக்கை போடுறான், அங்க பேட்டை துள்ளுறேன்னு சொல்லிட்டு பல வேலைகளை செய்யறாங்க இந்துக்கள். இதெல்லாம் நிறுத்தணும். இந்துக்கும் அந்த இஸ்லாமிய நாய்க்கும் என்ன வேலை இருக்கு, என்ன தொடர்பு இருக்கு? ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா, ஐயப்ப சாமியும் இந்த பாபரும் ஃப்ரெண்டா. எப்படியெல்லாம் கதையை கொண்டு வந்து எப்படியெல்லாம் இந்த இந்துக்களுடைய மனநிலையை மாத்தி இந்துக்களை நம் அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல காசு கொடுக்க வச்சு அந்த காசை வச்சு சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியது இஸ்லாமிய நாய்கள். இஸ்லாமியர்களுக்கு வந்து என்ன நடக்குது, உங்களுக்கு வந்து என்ன வேலை? இந்த நாட்டுல இந்துக்கள் பெரும்பான்மை, அது வரைக்கும் தான் நீங்க கிறிஸ்தவர்களா இருக்கட்டும் இஸ்லாமியர்களா இருக்கட்டும் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற வரைக்கும் தான் நல்லா வாழ முடியும். இதே இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளாரே அடிச்சுப்பீங்க, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களுக்குள்ளார அடிச்சுப்பீங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா உங்களுடைய நாட்டுல, அதாவது உங்களுடைய கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நாட்டுல உங்களுக்குள்ளாரே அடிச்சுக்கிட்டு நீங்க சாகிறது தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது, எல்லோரும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்து மதத்துல யாராவது நாங்க யாராவது அடிச்சுக்கிறோமானா அடிச்சுக்க மாட்டோம். பொது தளத்துல நீங்க எங்களுக்குள்ளார பிரிவினையை தூண்டி பல கருத்துக்களை வந்து அப்படியே ஓட விட்டுருப்பீங்க. எப்படி ஓடினாலும் இந்துக்களுடைய ஒற்றுமை என்பது என்னைக்கும் மாறாது. இந்துன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கணும், இதுதான் நடக்கும். ஆனா ஓட்டு போட மாட்டான், ஏன்னு தெரியல. திமுக நம்ம இந்துக்களின் விரோதி, அது ஒரு கட்சி. திராவிடத்தில் இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் திமுக. திராவிட கட்சி, அதாவது இந்த பெரியார் வெங்காயம் இருக்காங்கல்ல, வெங்காயத்திலிருந்து வெங்காயத்தை திட்டிட்டு பிரிஞ்சு வந்தவர் தான் அண்ணா. அந்த அண்ணா வழியில போனவங்க பெரியாரை திட்டிட்டு தான் வந்தாங்க, அவங்க திமுக கட்சின்னு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள், எம்ஜிஆர் வச்சு தான் அந்த திமுகவே ஆட்சிக்கே வந்தது.
ஏன்னா அவர் ஒரு பெரிய நடிகர், மக்களுடைய செல்வாக்கு படைத்தவர். அப்படிப்பட்டவரோட முகத்தை காமிச்சு திமுக ஆட்சிக்கு வந்தது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த அப்புறம் ஒரு முறையாவது எம்ஜிஆர் இருக்கும்போது ஆட்சிக்கு வர முடிஞ்சதா? இல்ல. எம்ஜிஆர் அவருடைய செல்வாக்கு, அவருடைய ஆளுமை தன்மையை வச்சு அவர் வந்து முழுக்க முழுக்க அந்த திராவிட கட்சிகளை வரவிடாம அவங்க அதை இவங்களும் திராவிட கட்சி தான், அந்த திமுகவை வரவிடாம வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்தாங்க. அவங்க இருக்கும்போதும் இவர்களை வரவிடாத அளவுக்கு திறமையான வேலைகளை செஞ்சாங்க. இவங்க அரசியல் எப்படி ஒரு அதுல இருக்கக்கூடிய அத்தனை பேர் திராவிட கட்சினாலே கொள்ளை அடிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அந்த திராவிட கட்சிகளை போய் சேருவோம். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கணும் அப்படின்னா திமுகவில் போய் சேரலாம். திமுகவில் இருக்கிறதுக்கு முழு தகுதி கொள்ளையடிக்கணும், திருடணும், ஏமாத்தணும், கடத்தல் பொருள். இப்போ வந்து வித்தியாசமா திமுக ஸ்டாலின் ஐயா அரசுல தான், இவர் ஆட்சி காலத்துல தான் வந்து கடத்தல்காரன், தீவிரவாதி அவங்க கட்சியில போய் சேரணும். அப்படி சேர்ந்தாதான் அவங்க வந்து ஒத்துப்பாங்க. திமுக கட்சி முழுக்க முழுக்க இந்த திருப்பரங்குன்றத்துல அரசியல், அதாவது அறநிலைத்துறை இதுவரைக்கும் இந்து கோயில் விஷயத்துல என்ன பேசிருக்கு? எதுவுமே இதுவரைக்கும் சேகர் பாபு இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்காரு அமைச்சர்? இந்து அறநிலைத்துறை அவர் கையில இருக்கு. அவர் வந்து இதுக்கு என்ன தீர்வு? இந்து கோயில் நம்ம முருகனுடைய முதல் படையை வந்து முதல் வீடை வந்து அவங்க வந்து எங்களுது அப்படின்னு சொல்லி சொல்றான் வக்போர்டுக்காரன். இவர் இன்னும் வாயே திறக்கல. இவர் அமைதியா இருக்கிறதுக்கு சம்மதம்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்? பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி இருந்தாலும் அப்படியே அமைதியா இருக்க முடியுமா? சமாதானப்படுத்தியாவது ஒண்ணு விடணும். அப்படி இல்லைன்னா வாயை திறந்து பேசணும். எதுக்குமே தயாரா இல்லை. ஆனா இந்த சாணவாசன், மயிர்வாசன், இந்த இது இவன் இருக்கான் இப்ப எம்பி, இவனுங்க எல்லோரும் வந்து வக்போர்டு எங்களுக்கு சொந்தம், அந்த மலை அப்படி இப்படின்னு பல கதைகளை இவனுங்க எல்லாமே திருட்டுத்தனமா ரெக்கார்டு எல்லாம் சூப்பரா கொண்டு வந்துருவாங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியாவே எங்க வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்லி சொல்ல போறானுங்க. ஆனா அது நரேந்திர மோடி இருக்கிற வரைக்கும் நடக்காது. இப்ப பிஜேபி ஆட்சியில இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியா வாழ முடியுது. இந்து மக்கள், கிறிஸ்தவர்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாள் இஸ்லாமியர்களிடம் அடிபணிஞ்சு செல்லும் நாள் வரும். ஏன்னா பல நாடுகள்ல வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சண்டை மோதிட்டு அடிச்சுக்கிட்டு செத்துட்டு தான் இருக்கானுங்க. ஆனா நம்ம நாட்டுல தான் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிறதுனால யாரும் வந்து இங்கேயும் போய் சண்டை போட முடியாது, அங்கேயும் சண்டை போட முடியாம நிதானமா எல்லாமே சமத்துவமா நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்து மக்கள் இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவனோ இஸ்லாமியனோ ஒருத்தன் கூடி நிம்மதியா அங்க இருக்க முடியாது. நாள்தோறும் வன்முறைகள் நடக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்ல திமுக காரனுங்க பெண்கள் போற காரை வழிமறிச்சு அவங்கள மிரட்டி என்னென்ன வேலையெல்லாம் அவங்கள பண்றாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த யார் அந்த சாரணின்னு தெரியறதுக்கு முன்னாடி இந்த திமுக காரனுங்க வண்டியில கொடியை கட்டிக்கின்னு எப்படியெல்லாம் அட்டுழியம் பண்றாங்க. நம்ம நாட்டுல இந்த மாதிரி பெண்களுக்கு சுதந்திரம், பெண்ணுக்கு அடிமைத்தனத்தை மீட்டு கொடுத்த இந்த வெங்காயம் சொல்லி சொல்றானுங்க. என்ன அடிமைத்தனத்தை நீங்க இதே போல பெண்களை வந்து மிரட்டுறது, பாலியலுக்கு தூண்டுறது, இதுதான் உங்களுடைய அடிமைத்தனத்தை மீட்டுறதா? ஓ, உங்க இஷ்டத்துக்கு கூப்பிட்டுக்கிறது, உங்க இஷ்டத்துக்கு அவங்க வந்துட்டா அவங்க அடிமையை விட்டு மீறிட்டாங்க, அதாவது அடிமை இல்லை, அப்படித்தானே? என்னங்கடா நீங்கெல்லாம்? திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இதே போல வன்முறைகள் நடந்துட்டு தான் இருக்கும், பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடந்துட்டு தான் இருக்கும். பெண்களை முழுக்க முழுக்க ஒரு போதை பொருளா வச்சிருக்கு, காட்சி பொருளாகவும் வச்சிருக்கிறது வந்து இந்த திமுக தான். திமுக வந்து எப்பவுமே ஒரு காட்சி பொருளா தான் பெண்களை வந்து வச்சிருப்பாங்க. ஒரு பெண்கள் ஒரு திமுக மீட்டிங் அப்படின்னா அரகர துணியை போட்டு பெண்களை வந்து அங்க அந்த ஸ்டேஜில் ஆட விடுவாங்க. அதுதான் திமுக மீட்டிங். இப்ப பிஜேபி மீட்டிங்கா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு இருக்குன்னா, அதாவது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஆரம்பிப்பாங்க. ஆனா இவனுங்க குத்தாட்டம் போட்டு ஆரம்பிப்பாங்க. இதுதான் திமுக. முழுக்க முழுக்க நம்மளுடைய நாட்டினுடைய வளத்தை தேடிட்டு போன இந்த இஸ்லாமிய நாய்களுக்கு இங்க என்ன வேலை? வக்போர்டு, முதல்ல வக்போர்டுன்றது ஒரு இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் பறிக்கணும். திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அந்த மசூதி இருக்கக்கூடாது. ஏன்னா இவனுங்க இதே போல வேலைகளை செஞ்சுட்டு வந்தானுங்கன்னா இந்த நிலை வரும். ஏன்னா நம்ம நாட்டுல இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கும் போதே இவனுங்க இவ்வளவு வேலைகளை செய்யறானுங்க. எப்படி இந்த திருட்டுத்தனமான வேலையெல்லாம் செய்யறானுங்க? முருகனுடைய மலையை வந்து இவனுங்க எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? இவனுங்க பேர்ல எப்படி அந்த மலை வந்துச்சு? இதெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய கலெக்டர் இதெல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? எதை கேட்டாலும் எழுதி கொடுத்துருவீங்களா? நம்ம நாட்டையே எழுதி கொடுத்துட்டு போயிருவீங்களா நீங்க அரசாங்க அதிகாரிகள்ல? இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் கைக்குள்ளார போயிடுச்சு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இயக்கம் எத்தனையும் இஸ்லாமியர்கள் தான் அவங்களுக்கு கூடிய இருக்காங்க. அதாவது மேல் பதவியில இருக்கிறது தான் வேற, உள்ளுக்குள்ளார இருக்கிறது அத்தனை பேரும் இஸ்லாமிய. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொள்ளையடிக்கணும், தீவிரவாதம் பண்ணணும், அதுதான் எண்ணம். நாட்டுல எங்கேயாவது வன்முறை இல்லாம இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமா தான் இருக்கும். ஆனா இப்ப திருப்பரங்குன்றத்துல பிப்ரவரி 4ஆம் தேதி எல்லா இந்துக்களும் இணைஞ்சு அங்க ஒரு போராட்டம் இருக்கு. நம்மளுடைய குன்றம், அதாவது திருப்பரங்குன்றம் முருகனுடைய நம்ம மலையை நாமளே மீட்டு எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு போராட்டம் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இதுதான் நம்ம நாட்டுல இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சாபக்கேடுன்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய சொத்தை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கு நாமளே போராட வேண்டிய நிலைமை இந்த இஸ்லாமிய நாய்கள்கிட்ட.
அனைவரும் சேர்ந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையை இந்துக்களுக்கான ஒரு மலையா மாத்துறதுக்கான அத்தனை பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணி அந்த போராட்டத்தில் அத்தனை பேரும் கலந்துப்போம். பாரத் மாதா கி ஜெய்.